நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, மற்றவர்களுக்கு கொடுத்து வாழணும், யாரையும் கெடுத்து வாழக்கூடாது அப்படின்ற கொள்கையில பிடிப்போடு இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். கௌரவம் பெருசா காசு பணம் பெருசா அப்படின்னு கேட்டா நீங்க கௌரவம் தான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கே பல நேரங்கள்ல மற்றவர்கள்ட்ட கையேந்தக்கூடிய நிலைப்பாடுகள் உருவாக்கி கொண்டுதான் இருக்கும். ஆமாங்க, கடன், நோய், எதிரி இந்த மூணுமே இல்லைன்னு இந்த காலத்துல வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சொல்ல முடியாது. ஏழை முதல் கோடீஸ்வரன் வரை கடன் வாங்காதவர்கள் யாருமே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த கடனும் நோயும் எதிரியும் எந்த திசை புத்தி நடக்கின்ற பொழுது அழியும், குறையும், மறையும். எந்த வயசுல கடன் இல்லாம இருக்க முடியும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய வரிசையில நம்ம பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசியான கும்ப ராசிக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல கும்ப ராசியில பிறந்த உங்களுக்கு சனிபவனுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல் போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். விதிக்கு காரக கிரகமே இந்த சனி பகவான் தான். நீதிமான் என்று சொல்வார்கள். சனி கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. ஆனா எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானை தடுக்க முடியும். சோ அப்படிப்பட்ட அந்த வல்லமை உங்களுக்கும் இருக்கும். ஆமாங்க, அதனாலேயே வாழ்க்கையில் மிக உயர்ந்த லட்சியம், உயர்ந்த எண்ணம் உங்களிடம் இருக்கும். செல்லும் இடமெல்லாம் கௌரவம் கண்டிப்பா உங்களுக்கு முதன்மையானதாக கிடைக்காது, எந்த விதமான சந்தேகம். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு சில நேரத்துல கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த கடன் எந்த விஷயத்துல வாங்கினா மிகப்பெரிய பிரச்சனை ஆகும், எந்த கடன் மிக எளிதாக அடைபடாது, பல வருஷமா நீட்டித்து பல பிரச்சனை சந்திக்கக்கூடிய அந்த கடன் எந்த விஷயத்துல அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க. எந்த விஷயத்துல கடன் வாங்கக்கூடாது அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுங்க. ஸோ கும்பராசியை பொறுத்தவரை ஜோதிட ரீதியாக அந்த கடனை குறைப்பது ஆறாம் வீடு. ஸோ கும்பத்திற்கு ஆறாம் வீடு எதுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கடகம். அதற்கு அது சந்திர பகவான். அந்த சந்திரன் நாலாம் வீடான, அதாவது கும்பத்திற்கு நாலாம் வீடான ரிஷபத்துல அவர் உச்சம் அடைகிறாரு. ஸோ வீட்டு கடன், கல்வி கடன், பெண் குழந்தைகளுக்குண்டான திருமண வைபவங்கள் கடன், காதல் ரீதியான கடன். ஸோ இந்த ரீதியாக கடன் வாங்குறீங்கன்னா அந்த கடன் மிக எளிதாக அடைபடாது. அதே போல டூ வீலர் வண்டி வாகன கடன், அல்லது கெட்டிய வீடா ஒரு வீடு வாங்குறீங்க loan போட்டு அப்படின்னா அந்த கடன் மிக எளிதாக அடைபடுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அந்த கடன் பிரச்சனை இழுத்து கொண்டே போகும். மற்றும் தாய்வழி உறவுகளுக்கு பணம் கடனாக கொடுப்பது, அல்லது அவங்கள பொறுப்பில் எடுத்து உங்களுடைய பொறுப்புல அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கிறது.
ஸோ இந்த கடன் மிக எளிதாக அடைபடாது. ஸோ திருப்பி ஒரு முறை சொல்றேன், கல்வி கடன் படிப்புக்காக, உங்க படிப்பாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம். ஸோ படிப்புக்காக வாங்கக்கூடிய கடன், வண்டி வாகனத்திற்காக, அதாவது டூ வீலர், ஆடம்பர கார் வண்டி வாகனம். ஸோ சாதாரண அத்தியாவசிய தேவைக்கான கடன் நான் சொல்லலை, டாடா ஏசி, டிராக்டரு, லாரி போன்ற கடனை நான் சொல்லவில்லை. ஆடம்பர கார் அல்லது ஆடம்பரமான டூ வீலர் போன்ற விஷயத்தில் வாங்கக்கூடிய கடன் மற்றும் உங்களுக்கு தாய் வழி உறவுகளுக்கு ரீதியாக வாங்கக்கூடிய கடன் மற்றும் பிள்ளைகளுக்கு திருமணம், காதல், வருங்கால வாழ்க்கை துணைக்காக நீங்கள் வாங்கக்கூடிய கடன், இந்த கடன் எல்லாம் மிக எளிதாக அடைபடாது. அதே போல கெட்டிய விட ஒரு loan போட்டு வாங்கினா அந்த கடன் மிக எளிதாக உங்களுக்கு அடைபடாது. இதெல்லாம் வளர்ந்துக்கிட்டே போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல கடன் வாங்கும் பொழுது எதிர்காலத்து திட்டத்துல கண்டிப்பா திட்டம் போட்டு எப்படி கடன் அடைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் முன்னுக்கூட்டியே நீங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ எந்த விஷயத்துல கடன் சீக்கிரமா அடைபடும், எந்த விஷயத்துல கடன் வாங்கிக்கலாம், தைரியமா ஒரு வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே சந்திர பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு பத்தாம் வீடான விருச்சிகத்தில் நீசம் அடைகிறாரு. தொழில் ரீதியான கடன் கும்பராசிக்காரங்க தைரியமா வாங்கலாம். ஸோ தொழில் ரீதியான கடன் கண்டிப்பா வாங்கிக்கலாம். அந்த கடன் உங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனை தராது, கண்டிப்பா குறையும் மறையும். தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தை வழி சொத்துக்கள் அல்லது தந்தை வழியில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் அல்லது தந்தையினுடைய தொழிலை நீங்க எடுத்து நடத்த போறீங்க, அதன் ரீதியாக கடன் வாங்கிக்கலாம். அரசாங்க வேலை அல்லது அரசியல் தொடர்பு அல்லது சினிமா போன்ற வாய்ப்புகள் போன்றவற்றிற்காக கடன் வாங்கும் பொழுது தாராளமாக வாங்கலாம். இல்லை நீங்க ஒரு சொந்தமா நிலம் வச்சிருக்கீங்க, வீடு கட்ட போறீங்க, சரிங்களா? ஸோ அப்படி நீங்க சுயமாக வீடு கட்ட போறீங்கன்னா, இடம் வாங்கி வீடு கட்ட போறீங்கன்னா அந்த விஷயத்துக்கு நீங்க கடன் வாங்கலாம், அந்த கடன் அடையும். வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புக்கு கடன் வாங்கலாம். ஸோ வெளிநாடு சம்பந்தமான தொழிலுக்கு கடன் வாங்கலாம். ஸோ அதில் மாமியார் வீட்டு வழிகளில் கடன் கொடுப்பது வாங்குவது இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. ஸோ இந்த விஷயத்தை தாராளமாக கடன் வாங்கலாம், அது எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வராது. மேலும் சரி, நாங்கள் ஏற்கனவே கடன் வாங்கியாச்சு, கடன் பிரச்சனை தான் இருக்கோம், எங்களுக்கு எப்பங்க இந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடக்கின்ற பொழுது அல்லது சனி திசையோ சனி புத்தியோ நடக்கின்ற பொழுது, இதற்கடுத்து குரு திசையோ குரு புத்தியோ நடந்தா, ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் கடன் அடைபட வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த ஒரு திசை நடந்தாலும் சரி, அந்த திசையில் வரக்கூடிய இந்த குரு புத்தி, சனி புத்தி மற்றும் செவ்வாய் புத்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் குறையும் மறையும் கண்டிப்பான முறையில், அதுல எந்த தான் சந்தேகம் இல்லை. சரி, வயசுன்னு எடுத்துக்கிட்டா எந்த வயசுல கடன் இல்லாம நான் இருப்பேன் அப்படின்னு கேட்டா, அந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருபத்தி ஏழு வயது, முப்பத்தி ஆறு வயது மற்றும் நாற்பத்தி ஐந்து வயது, ஐம்பத்தி நாலு வயது மற்றும் இறுதியாக அறுபத்தி மூன்று வயது. ஸோ இந்த வயசு காலகட்டங்கள்ல ஏதேனும் ஒரு வகையில் பணமானது உங்களோட கைகளுக்கு வந்து சேர்ந்து பெரிய அளவு இருக்கக்கூடிய உங்களோட கடன் பிரச்சனையை குறைக்கும், அடைபட வைக்கும். இதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த வயசுல வரும்போது உங்களோட முயற்சியை நீங்க நூறு சதவீதம் போடணும். போடுகின்ற பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்க முடியும். சரிங்க, இப்படித்தான் இதே போலதான் உங்களுக்கு நோய் பிரச்சனையும் இருக்க போகுது.
ஸோ நோயின்னா எந்த வழியில வரக்கூடிய நோய் பிரச்சனை உங்களுக்கு தீவிரமாகும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீர் சம்பந்தமான பிரச்சனை, இந்த நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதி போன்ற பிரச்சனைகள் அதிகப்படியான முறையில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல் டிப்ரெஷன், மன அழுத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், கண் சம்பந்தமான வியாதி பிரச்சனைகள், ஸோ இதெல்லாம் இயற்கையாக ஏற்பட வாய்ப்புண்டு. அதே போல் கால்வலி பிரச்சனை, காலில் ஏதாவது கட்டிகள், புண்கள் போன்ற விஷயங்கள் வர்றது, அடிக்கடி காலில் விபத்துகள் ஏற்படுறது, ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ இதுக்குண்டான அறிகுறி முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சால் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. ஸோ அதுவே சில வித நோய்கள் உங்களுக்கு மிக எளிதாக குணமாகிவிடும், அதில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ பிளட் ரிலேட்டடாக வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு பிளட்டு தான் முதல் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு கூடிய விஷயமாக இருக்கும். அதனால ரத்தத்தை ஊற வைக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, பீட்ரூட்டு, கேரட்டு போன்ற காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கிறது எப்பவுமே உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் சேர்த்துங்க. அதே போல எதிரிகள் பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா எந்த விஷயத்துல யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக வருவாங்க? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் எதிரிகளாக வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடியவங்க, பெண் சகோதரிகள், இவங்களாம் எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது கூட பணிபுரிகிறவங்க உங்களுக்கு லேடிஸா இருக்கிறாங்க, லேடிஸ் friends அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக ஆள் சில நேரத்தில் அவங்களே எதிரியாகும், துரோகியம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே போல சின்ன சின்ன சொத்து பிரச்சனையில சில எதிரிகள் உங்களுக்கு உருவாகிறார்கள். படிக்கின்ற இடத்துல சக போட்டியாளர்கள் உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த இடத்துல தோல்வி பெறுவதற்கும் துரோகிகள் உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட எதிரிகள் உருவாகிற நேரத்திலேயே உங்களுக்கு கீழே நீங்க ஒரு முதலாளியா இருக்கலாம், உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களே சில நேரத்தில் உங்களுக்கு எதிரியாக மாறுவார்கள், அதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் நீங்களாம் கூடுதல் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும். சரிங்க, இந்த கடனோ நோயோ எதிரியோ இந்த மூணுமே நான் இல்லாமல் இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம், உங்களால் முடிஞ்ச அளவு இரத்த தானம் அப்படின்றத வருடத்திற்கு ஒரு முறையாவது கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல அன்னதானம், குறிப்பா அமாவாசை தினங்கள் அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. முன்னோருடைய திதி, சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற விஷயங்களை தவறாம நீங்க கடைபிடிங்க. அதே போல அமாவாசை திதி என்று அன்னதானம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய நன்மை நடக்கும். அதுவும் குறிப்பிட்டு முருகனுடைய ஆலயங்கள், பழனி, திருச்செந்தூர், ஆறுபடை வீட்டுல எந்த ஒரு வீடாக இருக்கலாம், அல்லது சாதாரணமாக இருக்கக்கூடிய முருகன் கோயிலாக கூட இருக்கலாம். ஸோ அந்த ஒரு முருகனுடைய ஆலயங்கள்ல அமாவாசை திதி அன்றோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நீங்க அன்னதானம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு அந்த புண்ணியம் சென்று அந்த ரீதியாக கடன், நோய், எதிரி இந்த மூன்று பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் இருக்க முடியும். ஸோ இந்த ஒரு வழிபாடு தாராளமாக நீங்க பண்ணிக்கொள்ள முடியும். மேலும் இந்த மீட் வீட்டில் இந்த மீன் வளர்க்குறது போன்ற விஷயத்தை குறைச்சிக்குங்க, தவிர்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மீன் சம்பந்தமான விஷயங்கள் வளர்த்த கொண்டால், செல்லப்பிராணி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு அதை கடனை அதிகப்படுத்தும். ஸோ அதை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேற்படி தெய்வ வழிபாடுகள்ல கண்டிப்பா முருகனுடைய வழிபாடை பண்ணணும். அதுவும் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவது மிகுந்த சிறப்பு இந்த கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ இதை மட்டும் நீங்க தவறாம பண்ணிக்கங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.